டெல்லியில வெடிகுண்டு வச்சாங்க இல்ல, அவங்க யாரோ வந்து ப்ரொஃபஷனல் டெரரிஸ்ட், அவங்க இதுக்குன்னே தயார் பட்டவங்க, தயார் பண்ணவங்க. அவங்களுக்கு வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. பூராவே கேம்புக்குள்ள அடைச்சு வச்சு இப்பதான் கேட்டை திறந்து விட்டு வெளியில வெடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு நம்மளாம் நினைச்சிருந்தா அது ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க எல்லாருமே ப்ரொஃபஷனல்ஸ், அதுவும் சாதாரண ப்ரொஃபஷனல்ஸ் இல்ல, பயங்கரமான ப்ரொஃபஷனல்ஸ், டாக்டர்ஸ். அந்த வெடிகுண்டை வச்சிருந்தவங்க, அப்புறம் அந்த வெடிகுண்டை வெடிக்க வச்சிருந்தவங்க, இவங்க அத்தனை பேருமே டாக்டர்ஸ். சார், ஒரு டாக்டர்னா உயிரை ஆனா இவங்க எல்லாம் எப்பேற்பட்ட டாக்டரா இருந்திருப்பாங்க. வேட்டையாடு விளையாடு அந்த படத்துல ரெண்டு டாக்டர் வருவாங்க இல்ல, அந்த டாக்டர் எவ்வளவோ பரவாயில்ல போல. இவ்வளவு மனசுக்குள்ள வச்சுட்டானே ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு சந்தோஷமா எல்லாருக்கும் குணப்படுத்திக்கிட்டு நல்ல டாக்டர்னு கண்டிப்பா பேர்லாம் எடுத்திருப்பாங்க இல்ல. ஊருக்குள்ள எவ்வளவோ போலி டாக்டர் இருக்காங்க. ஒரு டாக்டர் போலியா டாக்டர் வேஷத்துல இருந்தேன் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். தீவிரவாதியா இருந்தான் டாக்டர் வேஷத்துல, இதை கண்டுபிடிக்க முடியாம இத்தனை நாள் தெரிஞ்சுக்க. பட் ஆனா இதுல புதுசா ஒரு விஷயத்த கொண்டாந்து சேர்ப்பாங்க இஸ்லாமியர்கள், முஸ்லிம்ஸ். இப்ப அவங்களுக்கு ஆப்போசிட்டா நல்லா தெரிஞ்சுங்க, தீவிரவாதிக்கு மதம் கிடையாது, தீவிரவாதிக்கு எந்த இனமும் கிடையாது. அவனுக்கு ஒரே ஒரு விஷயம், அவனுக்கு எதை அவன் தூக்கி பிடிச்சிருக்கானோ அதை எல்லா இடத்துலையும் பரப்படும் வெறி, முழுக்க முழுக்க உள்ளுக்குள்ள வெறி. அது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கிறாங்க, ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சா அது நம்ம தப்பு. எல்லா இடத்தையும் இப்ப எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க, ஏன்னா அவங்களோட அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த இவங்களை பார்த்தாலே வெறுப்பா இருக்குது. இந்த பள்ளிவாசல்லாம் அடிச்சு நொறுக்கணும், மதரசாவையெல்லாம் காலி பண்ணிடணும். ஏன்னா மதரசா தான் இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த குழந்தைங்க என் ஊர்ல எல்லாம் மதரசா இருக்கு, குழந்தைங்க அங்க உள்ள போ, குழந்தை உண்மையா அந்த மதரசா போயிட்டு, அதாவது இப்ப நம்ம எப்படி கோயிலுக்கு போறோமோ, எப்படி சாமி கும்பிடுறோமோ, எப்படி அர்ச்சனை பண்றோமோ, எப்படி வந்து அந்த விசேஷ பூஜைகள் பண்றோமோ, அதே மாதிரிதான் மதரசால குழந்தைகளுக்கு அவங்களோட இதை பத்தி சொல்லி கொடுப்பாங்க. ஆனா ஒரு சில இந்த இந்த நாதாரிகள்னால இவங்க எப்படி இதுக்கு மாறினாங்க, ஆரம்பத்துல இருந்து இதே நினைப்புல இருந்தாங்களா, இல்ல இடையில ஏதாச்சும் நடந்து இந்த மாதிரி ஆயிட்டாங்களா, அதை பத்தி எல்லாம் தெரியல. ஆனா மாறிட்டாங்க. அவங்களுக்கு எவனாச்சும் சப்போர்ட் வந்தீங்கன்னா அந்த வச்சவங்களுக்கு அவங்க சைடு கதை தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மயில கதை தெரியும். ஒவ்வொரு பேரா புடிச்சு வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி அவங்கள சாவடிக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அவன் எப்பேற்பட்ட ஸ்டோரி அவனுக்கு பின்னாடி இருந்தாலும் அதை பத்தி யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. அவன் செஞ்சதை தயவு செய்து யாரும் ஞாபகப்படு. ஆனா இவங்களால ஒட்டுமொத்தமா ஒண்ணு, அதை உண்மையிலே அதை சொன்னாத வந்து நம்ம மேல திருப்பிக்குவாங்க தப்பா. அதாவது அவங்க சில பேர் வந்து நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறாங்க. எந்த வம்பு தும்புக்கும் போகாம, எந்த பிரச்சனைக்கும் போகாம காசு பணம் சம்பாரிச்சு நல்லபடியா வாழ்ந்து புள்ள குட்டிகளை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு பீஸ்ஃபுல்லா ஒரு லைஃபை லீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி நாதேரிகள்னால ஒட்டு மொத்தமா இது வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இருக்காது இந்த மாதிரி ஆட்கள். இப்போ எல்லா நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கணும், நம்ம தமிழ்நாடு எடுத்துக்குவோம். நமக்கு தெரிஞ்சு எவ்வளவு முஸ்லீம் ஃபேமிலிஸ் நம்ம கூடவே இருக்கு ஊருக்குள்ளே இருந்து. இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு அவங்க ஒற்றுமையா இருக்காங்கன்னா அது அவங்களோட பிரச்சனையா, நம்ம ஒற்றுமையா இருக்கிறது இல்லையா? ஒத்துமையா இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது நம்ம கூட வந்து ஏதாச்சும் சண்டை சச்சரவுக்கு வர்றானா, நம்ம கூட ஏதாச்சும் வம்பு இழுக்கிறாங்களா? சம்பா எல்லாரையும் சம்பாரிச்சு நல்லா சொத்து பத்து சேர்த்து நிறைய நல்ல வாழ்க்கை வாழணுன்றது எல்லாருக்கும் இருக்கிற காமனான ஆசை. அதை அவன் ஊருக்குள்ள உட்கார்ந்து அவன் அங்கே இருக்கிறவன் அவனோட இது நினப்பு அப்படின்னு நினைச்சா அது நம்ம தப்பு. பத்தாவதுக்கு இந்த இடத்துல எப்படி வந்து விட்டாங்கன்னு தெரியல. இவ்வளவு வெடிமருந்து அசால்ட்டா தூக்கிட்டு சுத்தி இருக்கா, ஏதோ துணி மூட்டையை சுத்தி தூக்கிட்டு சுத்துற மாதிரி. எவ்வளவு தூரம் எப்போ கிட்டத்தட்ட பதிமூணு உசுறு போயிடுச்சு சார். ஏன் போச்சுன்னே தெரியாம பதிமூணு உசுறு போயிடுச்சு. பல பதட்டமான ஒரு சூழ்நிலை என்டையர் இந்தியாவிலே ஒரு பதட்டம். எங்கேயோ அதாவது ஒரு மூலையில ஒரு வெடிச்சது, கீழே வரைக்கும் அதோட பிரச்சனைகள் வந்து பற்றிக்கிட்டு எரியுது. இப்ப எல்லா இடங்கள்லையும் சோதனைகள், பயங்கரமான சோதனை. வெடிகுண்டு இருக்கா இல்ல வேற எதுவும் இருக்கா, என்ன பிரச்சனை? அதை பாக்குறவங்க அதாவது இதை முழுக்க முழுக்க வன்மத்தை பரப்புறதுக்கு பல பேர் இருப்பாங்க. இதை வச்சு எப்படியாச்சும் டெவலப் பண்ணி ஊதி பெருசாகிடணும். ஒட்டு மொத்தமா இவங்க எல்லாருமே எப்படித்தான். ஒண்ணும் இல்லை, ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது இந்த பில்கிஸ் பானு பிரச்சனை ஒண்ணு இருந்து, இந்த பில்கிஸ் பானு பிரச்சனையை பண்ணவங்க, அந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க, அந்த கொடூரத்தை பண்ணவங்க முழுக்க முழுக்க ஒரு பெரிய உத்தம புத்திரைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க அப்படிமா. அவங்க எல்லாருமே அந்த மாதிரிதான் முடிவு பண்ணிடலாமா? இப்ப வெடிச்சது அந்த இடத்துல, ஆனா வெடி இங்க கண்ணுக்கு தெரிஞ்சு வெடிச்சது, நெருப்போட வெடிச்சது, வெறுப்போட வெடிக்கக்கூடிய இடங்கள் பல இடங்கள் இருக்குன்னா தயவுசெய்து எவனாச்சும் ஏதாச்சும் இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. உடனே அதாவது நம்ம மைண்ட் அவங்க பக்கம் சாயும். ஏன்னா எமோஷன் அப்படி. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிருக்காங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சில பேர், இந்த ஒரு சில பேர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது, தீவிரவாதத்துக்கு இனம் கிடையாது. தீவிரவாதம் தான் தீவிரவாதத்துக்கு மதம், தீவிரவாதத்துக்கு இனம். அவங்க எந்த மதத்துல இருந்தாலும் அவங்க ஒண்ணு சேர்த்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அது நல்லா தெரிஞ்சு. நன்றி.